ஆண்டவராகிய இயேசுவின் அருள் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் எரேமியா அதிகாரம் எட்டு இறைவசனங்கள் நான்கிலிருந்து ஐந்து முடிய. நீ அவர்களுக்கு சொல்ல வேண்டியது, ஆண்டவர் கூறுவது இதுவே: விழுந்தவன் எழுவதில்லையா? பிரிந்து சென்றவன் திரும்பி வருவதில்லையா? ஏன் இந்த எருசலேமின் மக்கள் என்றென்றைக்கும் என்னை விட்டு விலகி பொய்யை பற்றி கொண்டு நிற்கின்றார்கள்? ஏன் திரும்பி வர மறுக்கின்றார்கள்? ஜெபம். எங்கள் அன்பிற்காக ஏங்கி தவிக்கும் எங்கள் பிரியமான நேசரே, உம்மை ஆராதித்து வணங்குகின்றோம். இன்றைய ஜெப நேரத்தில் உம்மை விட்டு விலகி சென்று பொய்யை பற்றி கொண்டு வாழுகின்ற எங்கள் அனைவரின் உள்ளத்தையும் நீர் தொட்டு சுகப்படுத்துவீராக. மெய்யான அன்பு உம்மிடம் மட்டுமே உள்ளது என்பதை நாங்கள் உணர்ந்து, நீரே கடவுளாகிய ஆண்டவர் என்பதை நாங்கள் அறிந்து வாழ எங்களுக்கு நல்ல ஞானத்தை தாரும். ஆமீன்.